ஏய் இந்த அப்படி எந்திடா, இந்த சாட்டையை கொண்டு அடிக்க தெரியுமா உனக்கு? தெரியாது. அங்கே தள்ளி நில்லு, கண்ணை முடிக்கா கொண்டா. ஒன்றும் அடிக்க மாட்டாங்க, கவலைப்படாத. ஒரு சாமியார் அடிச்சுட்டு மாட்டிக்கிட்டான் தெரியுமா உனக்கு? ஆ ஆ கால் வந்துட்டு வரலாம்.
அந்த முனியங்கோட்டையில் வந்து முனீஸ்வரன் வந்து ஆடிக்கிட்டான். ஆமாம். சங்கடப்படும் போது கருப்பசாமி வந்து ஆடிக்கிட்டான். ஆமாம். என் தாயி காளி வந்து ஆடினாளா, மாறி வந்து ஆடினாளா? என்னடா கொடங்கடிச்சு பார்த்தியா? உனக்கு வந்த தெய்வத்தினுடைய சக்தி காளியின் சக்தி. அதில் அதை கையில் வச்சுக்கிட்டு குறி சொல்லலாம்னு நீ முயற்சி பண்ண. அதில் போட்டி கொண்டு ரெண்டு பேர்கள் அந்த தெய்வத்தை வரவிடாமல் கட்டி இப்போ உனக்கு அந்த தெய்வ சக்தி கிடைக்கல. அதனால் மீண்டும் அந்த சக்தி எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஒரு கேள்வியை நீ கேட்க வந்திருக்க. அதை செய்தவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு கேட்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா, வரலாம். அந்த சக்தி உனக்கு கிடைக்குமான்னு கேட்டேன். வரக்கூடிய ஆடி மாதம் அமாவாசை வரை பொறுமையாக இருந்து அதை நீ பெற்றுக்கொள்வாய். இந்தா அந்த மந்திர கட்ட அருந்தாச்சு, போகலாம். நல்லா இருப்பா, காசு பணம் சேர்த்துக்கா, வீடு கட்டிக்கா, நல்லா இருப்போம். கருப்பசாமி. ஆமா, எடப்பாடி.
எடப்பாடி.
ஒரு ஒரு நாலு பொம்பளைங்க வாங்க கொஞ்சம். வாமா குண்டம்மா வா. இன்னும் ரெண்டு பேர் பிடிங்க. இந்த அம்மாவை பிடிச்சி கொஞ்சம் நல்லா தாங்கி பிடிச்சி என் முன்னால் நிப்பாட்டுங்க பார்ப்போம். இந்த மைக்கு கொஞ்சம் அங்கே தள்ளி வையா. ஆ, பக்கத்தில் கொண்டாங்க. ஆ, நடக்கும் நடக்கும்.
கருப்பசாமிக்கு
கண்ணுக்குள்ள விழுந்துடாம கண் எரியும். இப்படி செஞ்சு விடுங்கக்கா, அந்த கண்ணுக்குள்ள விழுந்துடாம.
சாப்பிட முடியுமா? பங்குனி உத்தரத்துக்குள்ள தானா எந்திரிச்சு நிற்க வைக்கிறேன். அதுலேருந்து மூணு மாதம் கழிச்சு நடக்க வைக்கிறேன். கை காலில் உணர்வு பெருகும், வெற்றியாக்கி தரேன். உட்காரலாம். இந்தாங்க விடுமா, அந்த அம்மா கையில் கனி கொடுத்து இந்தா நடந்துருவீங்க, வெற்றி உண்டு. சரி சரி, உட்கார வைங்க. ம் கும்பிடுங்க. சரி, நல்லது, நல்லா இருவிய.
சாப்பிட போயிட்டு
சரி.
யாருன்னா கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க வெயிட்.
ஆ ஆ இவங்க இல்லை இல்லை என்ன மதியம் பார்த்துட்டு அவர் போகணும். உட்காரட்டும். அடுத்து மைக் வைப்பா.
கீழே போய் கோயிலுக்கு போய் ஃப்ரீயா இருங்க.
கருப்பசாமி எடப்பாடி தலைவன் தலைவி குடும்பத்தோடு வந்திருக்கீங்களா? காலன்ட்டு வரலாம். ஆ
சரியாயிடுவீங்க.
நல்லாயிரம் ஐயா. உன் கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீட்டுக்குள்ள முன்னோர்கள் வணங்குற ஒரு கன்னி தெய்வம் உண்டு. அந்த தெய்வம் இப்பொழுது கட்டுப்பட்டு உச்சாஷ்டம் இல்லாமல் இருக்கு. அதே மாதிரி இரண்டே கால் ஆண்டுகள் செய்யும் தொழிலில் நஷ்டமும் இப்போ கடனும் பட்டு மனக்குழப்பம் அடைஞ்சிருக்கிய. ஒரு தெய்வம் சம்பந்தமான மன வருத்தமும் வீட்டுக்குள்ளே நடக்கும். அதில் வேற எதுவும் கோளாறு நடந்திருக்குமான்னு கேட்டால் நடந்திருக்கு என்பது உண்மை. அதை மாற்றி தெளிவு பண்ணி தாரேன். வேற என்ன வேணும் இப்போ உனக்கு?
பிள்ளை வந்து இறந்து போயிடுச்சு. பிள்ளை
கால் வந்துட்டு வா. அழக்கூடாதுமாங்க.
கருப்பசாமிக்கு அந்த வாழ்க்கையை புதுமையாக்கி தரணுமா வேண்டாமா? இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், என்னை இருந்து பார்த்துப்போம். பராசக்தி வாழ்க. கருப்பசாமி தர்மபுரி. இப்போ அதை பற்றி தானே பேசினேன்.
தர்மபுரி.
ஆ, கட்டுப்பட்டு நிற்கிது, புரியுதா? மாற்றிக்கணும். தர்மபுரி
தர்மபுரி எல்லாரும் வாங்க.
வெற்றிவே.
வெயிட் பண்ணுங்க, சொல்லுவாங்க.
தன் பிள்ளை சம்பந்தமாக கேட்க வந்தது யாருப்பா? இடம் பிள்ளை சம்பந்தம் கால் ஒன்று சொல்லலாம். அது மாதா கோயிலடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள ஒரு மாதாவின் வேளாங்கண்ணி மாதாவினுடைய கருணை மிகுந்த ஒளி உங்கள் எல்லைக்கு வருது, புரியுதா? அது ஏன் எதுக்குன்னு கேட்காம முற்பிறவியில் அதனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்னும் ஒரு அமைப்பு அந்த சக்தியினுடைய பிரதிபலிப்பு. உன் பிள்ளையனுடைய மனதை பக்குவப்படுத்தி வாழ்க்கையை நல்லா அமைச்சு தந்தா போதுமில்ல? ஒன்று. ஒரு இடம் சொந்தமான மனக்குழப்பம், உன் உத்தியோகம் சொந்தமான மன வருத்தம், இந்த மூணு விதமும் இதில் இருக்குது. இதை செம்மையாக்கி தெளிவு பண்ணி நான் தந்துட்டோம்னா நீ நல்லா இருவ, அவ்வளோதானே? கால் ஒன்றுட்டு வா. முடியுமா? முடியும். சரி, நீ தொடங்க இருக்கக்கூடிய வீட்டுக்கு தடைகளும் பண தட்டுப்பாடுகளும் வந்து நிற்கி. அதை செம்மையாக்கி வைகாசிக்குள்ளே வளர்த்து தந்தா போதும்ல? இந்தாடா வீட்டை வளர்த்து தாரேன், சொந்தத்திலே நடக்கும், வெற்றியாக நடக்கும். இந்தா பிடிச்சிக்கோ. சக்தி வேணும். கருப்பசாமி கோயம்புத்தூர். மெல்ல விழுந்துடாத. கோயம்புத்தூர் எங்க போற?
சாமியை பார்த்து நின்னுங்கம்மா. அப்படி நின்று சாமியை பார்த்து
தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, தம்பி நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. தம்பியை பத்தி ஒரு மனக்குழப்பம் உடையவன் யார்? உன் தம்பியை பத்தி, கூட பிறந்த தம்பியை பத்தி யாருக்குப்பா மன வருத்தம்? கால் வந்துட்டு வரலாம். நான் இருக்கிற தம்பியை பற்றி பேசுதேன். யூடியூப் ஆஃப் பண்ணுங்க.
நீங்க என்ன கம்பிக்கு அந்த பக்கம் நின்னுங்க.
உட்காரலாம்.
முன்ன தள்ளி உட்காருங்க.
உட்கார முடியாதா? முடியாது
கஷ்டம்.
அப்படின்னு நினைக்கலாம். உன் குடும்பத்தில் பழக்கப்பட்ட ஒரு நட்பால உன் குடும்பம் ரொம்ப பாதிக்கப்பட்டு பணங்களும் நஷ்டப்பட்டு ஒரு இடமும் குழப்பமடைந்திருக்கு கருங்கல்லில். புரியுதா புரியலையா? என்னம்மா? ஆ, அதனால அதில் உள்ள ப கவனத்தை ஏன் பக்கத்தில் வைக்கணும், ஊர்க்காரன் பக்கத்தில் வைக்கக்கூடாது. யாரங்க?
உங்க சொந்தக்காரங்க யாரும் வர வேண்டியது இருக்கா?
ஆமா ஆமா
அது சொல்ல வேண்டியதுதானே.
யார் அது?
யாருங்க கூப்பிடும் போதே வர வேண்டியதுதானே.
உன் தம்பியா?
ஆமா.
வாடாங்க. அதனால இப்போ நிறைய பணங்கள் அங்கே விரயமாயிருக்கு, நஷ்டமாயிருக்குலா? அவைகளெல்லாம் மீட்டி தரணும். இன்னும் ஒரு பொம்பளையால் உங்கள் குடும்பம் இப்போ மன குழப்பம் அடையக்கூடிய நேரத்தில் விளையாடி கொண்டிருக்கிறது. அதை தீர்த்து தாரேன். உன்னுடைய கணவனை பற்றிய மன ஆராய்ச்சி அதிகம். அவன் மனதை பக்குவப்படுத்தணும். வெளியில் நடக்கிற பணங்களையும் சரியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு? இந்தா ஜெயிச்சு தாரேன், இருந்து என்னை பார்த்துட்டு போ. ஃப்ளைட் ஏறிக்கா, அங்கே போய் பல லட்சங்கள் சம்பாத்தியம் செய்வேன். தொழிலை ஆரம்பிச்சுக்கலாம் அங்கேயே. நல்லா இருக்கும். வாடா.
எனக்கு இல்லை வீடு எடுக்கணும். நான் ரெண்டு குழந்தை
குழந்தை?
மூணு வருஷம் கழிஞ்சு பிள்ளை இல்லை இன்னும்.
ஆமாம், குமார கோயிலுக்கு போயிருக்கியா? குமார கோயிலுக்கு போனியா? குமார கோயில்
கல்யாணம் கழிஞ்சோடு போகல.
போயிட்டு வா, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே கொடுக்குற சந்தனத்தை வாங்கிட்டு என்ன வந்து பாருடா, குழந்தை வரம் தாரேன். இந்தா நல்லா இருக்கு, இருந்து பார்த்துப்போம்.
வெளியே
மூன்றரை மணிக்கு பார்த்துப்போம்.
என்னோட கடன் பிரச்சனை என்னன்னு தெரியும்.
தீர்றதுக்கு தான் அந்த வழியை வகுத்துருக்கேன். இந்தா இப்படி நல்லார் இணக்கம் நாள்தோறும் நந்தும். கருப்பசாமி அதே கோயம்புத்தூர். ஆமாம், அப்படியா? கடன் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது. கடன்கள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டவங்க யாரு?
கடன் சம்பந்தமா மன வருத்தம் யாருக்கு? வாங்க, நீங்க நிக்கிறவங்க ஒரு பக்கமா நின்னுங்க, வழி விட்டு கொஞ்சம்
வழியை விட்டு இல்லைங்கம்மா. கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. ஆட்டு வித்தார் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
ஒரே பக்கமா நிங்க. பசங்க அன்னதானத்துக்கு
எப்போ போனாங்க?
இல்ல, அன்னதானம் பலகாரம் வச்சாங்கல்ல அவங்க.
உங்கள் வீட்டுக்குள்ளே இறங்கி பார்த்தேன்,
கொஞ்சம் காட்டு கருப்பசாமி.
அதனால தான் அவரை ஆட்டி வச்சிருக்க.
ஆமா,
உன் வீட்டுக்குள்ளே இறங்கி பார்த்தேன், ஒரு ஆத்மா ஒன்று புனிதமாக தெய்வமாக வருது.
என்ன சாமி வருது ஐயா?
அது ஒரு கன்னி தெய்வம். அதே மாதிரி இப்போ ஒரு உயிர் நஷ்டம் ஏற்பட்டக்கூடிய மன வருத்தங்கள் வீட்டுக்குள்ள உண்டு.
நான் தான் ஐயா
அதனால் அதுக்கு செய்வன வைவன கோளாறு யாரும் நடத்தவில்லை. வீணான குழப்பம் தேவையில்லை. இப்போதைக்கு வருமானங்களும் இல்லை, ஆனால் கடன்கள் மட்டும் நிறைய இருக்கு. இதை தீர்க்கிறதுக்கு யாருடைய உதவியும் இல்லை. கருப்பசாமி நீ தான் தீர்த்து தரணும்னு கேட்டு வந்திருக்க. கால் விழுந்துட்டு வா, கால் விழுந்து கும்பிட்டு வாமா.
உள்ள உட்காந்துருக்கவங்க அமைதியா இருங்க, பேசாதீங்க.
ஆ சரி வர்றா.
ஐயா. எனக்கு
இந்தா நோயை தீர்த்து தாரேன், இந்த கடனையும் தீர்த்து தாரேன். இந்தாப்பா சர்வ ஆரோக்கியத்தோடு இருந்தான்.
உடம்பு நல்லா தீர
நல்லாயிரும் நல்லாயிரும், கவலைப்பட வேண்டாம், தைரியமா.
எத்து பழத்தி வந்திருக்கேன் ஐயா.
தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? கால் வந்துட்டு வாமா.
ஒரு பக்கமா இருந்து வழி விடுங்க. உங்களுக்கு
மனம் கவர் கொள்வாய் மக்களே. இருங்க, அந்த அம்மா வந்துருச்சுலா. என்னம்மா கேட்கணும் உனக்கு?
வேற ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பையனுக்கு கல்யாணம்
கால் வந்துட்டு வா. K K K.
பையனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி சாமி. பக்கத்துல ஒரு நல்ல கூட நல்ல
உன் பையன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனையில் இருக்காமனு உத்தரவு இருக்கு மேல இருந்து. அதனால காவல்துறைக்கு போய் திருந்துவானா அதுக்கு முன்னால திருந்துவானான்னு நான் கொஞ்சம் பார்க்கணும். கண்ணை முடிக்கா பார்ப்போம். அப்படியா? அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் திருந்துவான். அந்த வழக்கில் பிரச்சனை இல்லாம ஆக்கி திருத்தி தாரேன். வரக்கூடிய வைகாசியில் அவனுக்கு கல்யாணத்தை நடத்தி தாரேன்.
பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு.
இந்த வெற்றி ஆக்கி தாரேன், பிரித்து தாரேன்.
ஏற்பாடு பண்ணி
இந்த நல்லா இரு. போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கு, ஜாக்கிரதையாரு, உனக்கு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன் போ.
உட்காந்துருக்கவங்க அமைதியா இருங்க.
கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? சரி. மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? காலன்னு சொல்லலாம். யாரெல்லாம் வந்திருக்கிய? நீ யாரை பற்றி கேட்க வந்திருக்க?
பையனை பத்தி தான் கேட்கணும்.
வேலை வாய்ப்பை பற்றி கேட்க வந்திருக்கு யாரு? பிள்ளைக்கு காலில் வந்துட்டு வாங்க. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு. ம் சரி, அப்படியா, உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கே முருகப்பெருமானுடைய சக்தி உங்கள் கோயில் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி முன்னோர்களில் ஒருவர் முருகனை போல் வாழ்ந்தவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூர்வீகத்தில் ரெண்டு மனைவியோடு வாழ்ந்தவங்க இருக்காங்க. இப்போ உன்னுடைய மகனுக்கு ஒன்னே முக்கால் ஆண்டுகளாக திருமணம் சம்பந்தமான முயற்சி நடக்கு. ஆனால் எதுவுமே என்ன செய்யலை, வெற்றி ஆகவில்லை. ஜாதகப்படி கல்யாணம் இன்னைக்கு நடந்துரும் நாளைக்கு நடந்துரும்னு எத்தனையோ ஜோதிட வல்லுநர்கள் சொன்ன பிறகும் கூட அது நடக்கலை. அதை நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம்.
அதனால அமைதியாக இருக்க சொல்லுங்க.
ஜெயிச்சு தாரேன், என்னை இருந்து பார்த்து போங்க, வெற்றி உண்டு. கருப்பசாமி
எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்
ஒரு ரகசியம் இருக்கு, சொல்லிட்டு போ, சொல்லித்தார். ஆமாம், அப்படியா, பத்திரமா கேட்டு பார்ப்போம். இடம் டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவர் யார்? கோயம்புத்தூர் எல்லை யாரையா?
வராங்க வராங்க, வழி விடுங்க.
என்னப்பா டாக்குமெண்ட்?
இடம் ஆக்குபை பண்ணிட்டு நாலு வருஷமா கோர்ட்டு கேஸ்.
கால் வந்துட்டு வாடா. அந்த கால் நமக்கு எதுக்கு? வலிக்கிற கால் நமக்கு எதுக்கு?
ஏம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் பின்னாடி நில்லுங்க.
வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்களுக்கு உரிமையான இடம் இப்பொழுது உங்களுக்கு உரிமை இல்லை என்று பிரச்சனையாக இருக்கிறது. சரிதானா? ஆனால் அது உண்மையிலேயே நமக்கு உரிமையானது தானா அப்படின்னா சட்டப்படி உரிமையானது தான். அது இரண்டாவது முறையாக நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தினால் மட்டுமே அதுக்கு பலன் உண்டு என்பது விதியாகும். அதை வெகு விரைவு கோர்ட்டில் போட்டு உனக்கு ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். கோர்ட்டுக்கும் நம்ம தான் போக வேண்டியிருக்கும். யூடியூப் ஆஃப் பண்ணி கேட்பான். அப்படியா அப்படியா? கோயம்புத்தூர் மருத்துவம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? உடல்நிலை ஆரோக்கியம்
அதனால கட்டுமானம் வந்து இப்போ கொஞ்சம் நிறுத்தி வச்சு.
நிறுத்தி வச்சிருக்கு. நான் முடிச்சு தரேன், இருங்க, என்னை பார்த்து போங்க, பார்த்து போங்க. நாளைக்கு பாருங்கள் என்ன காலையில் பத்து மணிக்கு. இன்னைக்கு தங்கிக்கோங்க. என்னப்பா மருத்துவம்? கால் வந்துட்டு வரலாம். அதுதான் நம்ம சொன்ன.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல ஏமகால தூதன் என்னும் மூன்று தூதர்கள் வந்து நிற்கிறாங்க. இடையில ஏற்பட்ட விளைவில் உயிர் பெயிருக்குமோ என்னும் ஒரு சந்தேகம் உன் வீட்டுக்குள்ளே ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போ ஐம்புலன்களில் ஒரு புலன் பாதிக்கப்பட்டிருக்கு. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலனில் ஒரு புலன் வாய்ப்புலன். சரியா பேச முடியாத அளவுக்கு தொண்டையில் பாதிப்பு நரம்புகள் ஏற்பட்டிருக்கு. அதை காப்பாற்றி தெளிவு பண்ணி பேச வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தாடா இந்த கனியை புழிஞ்சு உன் மகன் வாயில விடு, பேசுவான், சாப்பிடுவான். இந்தா ஐஸ்வர்யமாரு நல்லா இருக்கு. கோயம்புத்தூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவர் யார்? உனக்கா திருமணம்? ஆ, கால் வந்துட்டு வா. ஆ, அது இருக்கட்டும் இருக்கட்டும். அப்போ அவன் அங்கே கூட்டு வந்திருக்காண்டமோ? சாப்பிட போயிருக்கானா? காக் போச்சு. நீ படுக்கும்போது நான் பார்த்தேன், உன் கூட சேர்ந்து ஒரு பாம்பு படுக்கு. ஏன் இந்த பாம்பு வந்து படுத்திருக்குன்னு பார்த்தேன். இவன் சரீரத்தில் சர்ப்பகால தோஷம் இருக்குன்னு உத்தரவாயிருக்கு. அதை தீர்த்து உனக்கு மனக்குணத்தை உருவாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. சமயம்தான் இந்தா வெற்றி உண்டு, நல்லாக்கி தரேன். தஞ்சாவூர் அடுத்து கோயம்புத்தூர் அடுத்த உத்தரவு.
கோவையெல்லாம் போய் உட்காந்துக்கோங்க.
கவலை உனக்கே நெஞ்சே, தைரியமாக இரு.
தஞ்சாவூர் வாங்க.
தஞ்சாவூர் ஊர் ஊர் தஞ்சாவூர் தஞ்சாவூர் சீமையில்.
தஞ்சாவூர் மட்டும் வாங்க, மற்றவங்க போய் உட்காந்துக்கோங்க.
தஞ்சாவூரா? பணம் கொடுத்து ஏமாந்தது யாரு? எத்தனை லட்சம் பணம் கொடுத்து ஏமாந்தீங்களா? எங்க எவ்வளவு? கால் வந்துட்டு வா, பையெல்லாம் போங்க கிட்டே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா, இன்னொரு தடவை வந்துட்டு வாப்பா, இன்னொரு தடவை வந்துட்டு வாப்பா, இன்னொரு தடவை வந்துட்டு வாப்பா, இன்னொரு தடவை வந்துட்டு வாப்பா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். சுமார் நாலரை ஆண்டு காலங்கள் பொல்லாத சோதனையும் துன்பமும் நடக்கு. அதே மாதிரி உன் வீட்டுக்குள்ள ஒரு காலத்தில் காமாட்சி அம்மா வருவா. யார் வருவா? ஆனால் இப்போ அந்த தெய்வம் வரல. இப்போ நீ இழந்து போன பணம் மீண்டும் திரும்பி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில், அல்லது காவல்துறைக்கு போகவா நேர வேங்கவான்னு ஒரு சின்ன எண்ணம். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், தைரியமாறு வெற்றியாக்கி தரேன். தையிலிருந்து தொழிலும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். பௌர்ணமிக்கு வந்து சேர்ப்பான். அதே தஞ்சாவூர் எல்லை எனக்கு எலுமிச்சம்பழத்தை மாலையாக போட வச்சிருக்கான். யாரப்பா எலுமிச்சம்பழம்? போடுறா சக்க, ஆடுறா சக்க, ஆடுறா சக்க, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
அது என்ன காலில் வந்துட்டு வரலாம். மணி எத்தனடா? என்ன சில பேர இப்போதான் வரையும் உட்காரலாம். என்னப்பா வேணும் உனக்கு?
பணம் வேணும் சாமி. பணக்காரர் ஆகணும், கோடீஸ்வரர் ஆகணும். எனக்கு உதவி செய்யணும், என்னை காப்பாற்றணும்.
கண்ணை முடிக்கா. கருப்பசாமி இவன் கேட்கிற சம்பத்து கிடைக்குமா? அப்படியா? சரி கேட்டு இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. சோழ மன்னன் போர்க்கள தெய்வம்னு ஒரு தெய்வத்தை வச்சான். அந்த தெய்வம் யார் தெரியுமாடா உனக்கு? உட்கார். சோழ மன்னன் போர்க்கள தெய்வம்னு ஒரு தெய்வத்தை வச்சான். அவ பேர் என்ன பேர் தெரியுமா? வராகி. நீ கும்பிடுவியா?
கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் சாமி, கொடுத்துருக்கேன்.
வீட்டில் கும்பிடுவியா?
கும்பிடுறேன் சாமி.
கும்பிடுவ. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில்ல வலப்புறத்திலே இருப்பாள். உண்மையா?
ஆ, போயிட்டேன் சாமி.
பஞ்சமி என்னும் திதியிலே அவளுக்கு அபிஷேகம் செய். அங்க கொடுக்கிற குங்குமத்தை என்கிட்ட கொண்டு வா. இதுவரை வராகி மாலைன்னு ஒரு நூல் இருக்கு. ஆனா வராகி பஞ்சரத்ன மாலைன்னு சொல்லி ஒரு ஏட்டு சுவடியில முப்பத்தி ரெண்டு பாடல்கள் உண்டு. யாருக்கும் இதுவரை கிடைக்கவில்லை. அது ஏட்டில் தான் இருக்கு, புத்தகமாக வெளிவரவில்லை. அதுல இருக்கிறது பதினைந்து பாடல்கள் அறம்.
பிரதமை திதியிலிருந்து அமாவாசை திதி வரை பாடுவது அறம். அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை பாடுவது வரம். அறம் என்பது சாபம், வரம் என்பது அருளுதல். அதுதான் பஞ்சரத்னாகர மாலை. அந்த பஞ்சரத்ன வராகியை வணங்கி குங்குமத்தை கொண்டு வா, உன்னை குபேரன் ஆக்குதேன். கால் ஒன்று வா. அன்னை பராசக்திக்கு, வராகி அம்பாளுக்கு உலக்கையை ஆயுதமாக கொள்வாள். மண்ணுக்கு கீழிருக்கு கிழங்கை பிரசாதமாக எடுப்பாள். உன் மனமெல்லாம் வாழ்வாள். நினைத்தது நடக்கும், எண்ணம் விளைவாள்.
உடல் சரியில்லை சாமி.
வெற்றியாக்கி தாரேன். முதல்ல அந்த குங்குமத்தை கொண்டு வா, சரியாக்கிறேன்.